வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி திருடி வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட அந்த அது ஒரு காண உர்த்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செப் பண்ணிக்கோங்க அப்பத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க மூணு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்ல வச்சிருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விக்கிறதுக்கும் நம்ம சேனலா தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் விக்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் இப்போதான் போட்டிருக்காங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டனன்ஸ்ல இருந்துட்டு இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பெண்ணு நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பெண்ணு புசும் நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லலாம் பார்த்திங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க பாடி கேபினும் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க பேக் பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க பேக் பக்கெட்டினுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குங்க பேக் பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயிலு கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாவே இன்ஜின் கீர் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவா இருந்தது அப்படின்னா சம்பல் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்ததுன்னா பில்டர் மாத்திட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேட்னிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் இருந்திங்கனாவே இன்னர் இன்னொரு அவுட்டர் அவுட் இரண்டேமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் திருட்டு அவுட்டர் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கூடிய விலை பாத்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி எழுபதினாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபி காரன் நெல் சென்று பேசும்போது போது கட்டாயமா விலையோ அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேரலை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்